வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்கும் உறவுகள் அனைவரும் மற்றும் நம்ம சேனலை புதுசாக வீடியோ பார்க்குறவங்க யாராவது இருந்தால் ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். வேலு மேனகாவிற்கு போன் செய்து, சித்ரா கல்யாணத்துக்காக ஊருக்கு போகணும்னு பாட்டிக்கிட்ட பர்மிஷன் வாங்க சொன்னேனே, என்ன ஆச்சு மேனகா, பேசிட்டியா என்று வேலு கேட்க, அதற்கு மேனகாவோ, ஊருக்கு போகிற விஷயத்தை பற்றி இன்னும் பாட்டிக்கிட்ட சொல்லலடா என்றாள். இது நல்லா இருக்கே, உனக்கு கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை. இவ்வளவு நாள் எங்கள் வீட்டு பக்கம் இருந்து யாரும் பேசலைன்னு உன் பாட்டி திட்டுனதா சொன்னேன். இப்போ எங்கள் எல்லாருக்குமே சம்மதம் சொல்லியாச்சு. ஊருக்கு போகணுன்ற விஷயத்த சொல்லுடின்னு சொன்னால் பயமாக இருக்குன்னு சொல்கிற. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. விஷயத்த பாட்டிக்கிட்ட சொல்லி சம்மதத்தை வாங்கி வை. நம்ம இன்னும் 2 நாளில் ஊருக்கு கிளம்பணும் என்றான் அவன். சரிடா, நான் பேசிட்டு சாயங்காலம் எப்போ உன்னை சந்திக்கிற இடத்துக்கு வந்துடுறேன். மிச்சத்தை அங்கே வச்சு பேசிக்கலாம். இப்போ லேட் ஆயிட்டிருக்கு, பாட்டி நான் பேசுகிறதையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஃபோனை வையி, அப்புறம் பேசுகிறேன் என்று சொல்லிவிட்டு ஃபோனை வைத்தாள் அவள். ஆஃபீஸ்க்கு போகும் முன் பாட்டியுடன் பேசணும் என்று முடிவு செய்து திரும்பி பார்த்தவளின் கைகள் நடுங்கின. என்ன பண்ணுறது, பாட்டிக்கு இப்படி தனியாக போகிறதெல்லாம் பிடிக்காது. ஆனால் வேலு கண்டிப்பாக ஊருக்கு போகணும்னு சொல்லியிருக்கானே என்று அவள் மனது முழுவதும் குழம்பிக் கொண்டே இருந்தது. அவள் பாட்டியும் வீட்டுக்கு முன்பக்கம் நின்று கொண்டு மேனகாவை பார்த்தார். மேனகா பாட்டி என்று மெதுவாக அழைத்தாள். என்ன மேனகா, இவ்வளவு நேரம் யார் கூட ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்க? அதுவும் என்னைய பார்த்து பார்த்து பேசுகிற, யார்கிட்ட என்னைய பற்றி பேசிக்கிட்டு இருக்க என்று பாட்டி கேட்க, ஐயோ பாட்டி, நான் யார்கிட்ட உன்னை பற்றி பேச போகிறேன்? அப்படியே பேசினாலும் உன்னை பற்றி பெருமையாக தான் பேசுவேன். வேலு தான் ஃபோன் பண்ணினான் என்றாள் அவள். ஆஃபீஸ்க்கு போகிற நேரத்தில் அவன் என்னத்துக்கு இப்போ ஃபோன் பண்ணுறான்? நான் தான் அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசி நம்ம வீட்டில் வந்து உன்னைய பொண்ணு கேட்க சொன்னேன்ல என்றார் பாட்டி. கரெக்டு தான் பாட்டி, ஆனால் அவன் எதுக்கு ஃபோன் பண்ணினான்னு உனக்கு தெரியுமா என்றாள் மேனகா. என்ன சொன்னா என்று பாட்டி கேட்க, மேனகா மூச்சை இழுத்து, பாட்டி எனக்கு உங்களோட சம்மதம் தேவை, என் வாழ்க்கைக்காக தான் என்றாள் அவள். பாட்டி புருவத்தை உயர்த்தி, என்ன விஷயம், பீடிகை போடாம நேரா விஷயத்தை சொல்லு என்றார். மேனகா பாட்டியின் கைகளை கோர்த்து கொண்டு, பாட்டி நான் வேலுவை லவ் பண்றேன்னு உனக்கு தெரியும்ல, அவனோட வீட்லேயும் எங்கள் கல்யாணத்துக்கு எல்லாரும் சம்மதம் சொல்லிட்டாங்க, இப்போ நீயும் ஒரு சம்மதம் சொல்லணும் என்றாள் மேனகா.
இவள் என்ன சொல்கிறாள் என்று பாட்டிக்கு புரியவில்லை. ஒரு 10 வினாடிகள் பாட்டியும் பதில் பேசவில்லை. மேனகாவின் இதயம் படபடவென துடித்தது. பின் பாட்டி ஆழமாக மூச்சு விட்டார். நான் என்னடி சம்மதம் சொல்லணும்? நான் தான் உன் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டேனே, நமக்கு அவங்க சம்மதம் தானே முக்கியம் என்றார் பாட்டி. அது சரிதான் பாட்டி, ஆனால் இப்போ அவங்க வீட்டில் அவர் தங்கச்சிக்கு கல்யாணம் வச்சுருக்காங்க. அவங்க வீட்டில் எங்கள் கல்யாணத்துக்கு சம்மதம் மட்டும் சொல்லலை, அந்த கல்யாணத்துக்கு என்னையும் வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வேலு இன்னும் 2 நாளில் அவங்க வீட்டுக்கு என்னை கூட்டிகிட்டு போகிறாரு. அதுக்கு தான் உங்ககிட்ட பர்மிஷன் வாங்குறதுக்காக தயங்கி நின்னேன் பாட்டி. அதை பற்றி தான் அவர்கிட்ட பேசிட்டும் இருந்தேன். ப்ளீஸ் பாட்டி, என்னை அனுப்பி வை என்று கெஞ்சி கேட்டாள் மேனகா. ஓ, இதுதான் இவ்வளவு நேரம் நீ சொல்ல தடுமாறின விஷயமா என்று பாட்டி கேட்க மேனகா கவலையோடு ஆமாம் என்பது போல் தலையாட்டினாள். ஆமாம் பாட்டி, நீ விடுவியோ விடமாட்டியோன்னு ஒரு பயம்தான் என்றாள் மேனகா. அவன் நல்ல பையனா இருக்கலாம், ஆனா நம்ம வீட்டோட நிலைமைக்கு இது சரியா வருமா மேனகா? அவன் உன்னை காதலிக்கிறான்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்காக யாரு என்ன எந்த ஊரு அப்படின்னு முன்ன பின்ன தெரியாதவனை நம்பி உன்னைய எப்படி நான் அனுப்பி வைக்கிறது? நீ வயசு பொண்ணு, காலம் கெட்டு கிடக்கு, இதெல்லாம் சரியா வருமா? உன்னைய தாய் தகப்பன் யாராவது இருந்து வளர்த்துருந்தாலும் பரவாயில்ல, உனக்குன்னு யாரும் இல்லை. இந்த கிழவி தான் உன்னைய வளர்க்குறேன். ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆயிடுச்சுன்னா இந்த ஊர் உலகம் என்ன சொல்லும்? பெத்தவங்க இருந்திருந்தா அந்த பிள்ளையை இப்படி விட்டுடுக்குமா? இந்த கிழவி வளர்த்து இப்படி விட்டுட்டாளேன்னு என்னைய தானே குத்தம் சொல்லும். எந்த தைரியத்தில் நீ அவன் கூட போகணும்னு சொல்ற? ஏதாவது தப்பு தண்டா ஆயிட்டா என்ன பண்றது? எனக்கு அப்புறம் உனக்கு யாருடி இருக்கா என்று பாட்டியும் தன் நிலைமையை எடுத்து மேனகாவிற்கு சொன்னார். பாட்டி, அவன் ரொம்ப நல்லவன், நம்ம குடும்பத்தை மதிக்கிறான், என்னை அவன் ஏமாத்தெல்லாம் மாட்டான் பாட்டி. அது மட்டும் இல்லை, நான் உன் பேத்தி, யார்கிட்டையும் ஏமாறவும் மாட்டேன். எனக்கு அவனை விட்டுட்டு வேற யாரையும் கல்யாணம் பண்ண முடியாது என்று மேனகா கண்ணீரோடு பேசினாள். பாட்டி மெதுவாக எழுந்து அவளிடம் வந்து தோளில் கை வைத்தார். மேனகா, நீ ஒரு விஷயத்தை மட்டும் நினைச்சுக்கோடி. நீ கஷ்டப்படுறத மட்டும் என்னால் தாங்கவே முடியாது. நீ சந்தோஷமா இருந்தா எனக்கு அது போதும். நீ பத்திரமா அவன் கூட போயிட்டு வா, எனக்கு சம்மதம் தான். ஆனால் நீ திரும்பி வரும்போது அவங்க பெத்தவங்களை வந்து என்கிட்ட பேச சொல்லணும். அவங்க உத்தரவாதம் கொடுத்தா மட்டும்தாண்டி என்னால் உன்னை அவனுக்கு கட்டி கொடுக்க முடியும். பாட்டிக்கு உன்னை விட்டா யாரும் இல்லை, உனக்கும் என்னைய விட்டா யாரும் இல்லடி. புரிஞ்சு பக்குவமா நடந்துக்க என்றார் பாட்டி. மேனகா சந்தோஷத்தில் கண்களை விரித்தாள். பாட்டி, நீ இவ்வளவு சீக்கிரம் சம்மதம் சொல்வேன்னு நான் நினைக்கவே இல்லை பாட்டி, ரொம்ப thanks என்றாள் மேனகா.
என் பேத்தி கேட்டு நான் எதையும் இல்லைன்னு சொல்வேனா? போ, வேலுக்கிட்ட சொல்லிடு நான் சம்மதம் சொல்லிட்டேன்னு. நாளைக்கே அவனை நம்ம வீட்டுக்கும் வர சொல்லு என்றார் பாட்டி. மேனகா அதே இடத்தில் கண்ணீர் விட்டு பாட்டியை கட்டி அணைத்தாள். சரி பாட்டி, நான் இப்ப கிளம்புறேன், சாயங்காலம் வர லேட் ஆகும் என்று சொல்லிவிட்டு மேனகா ஆபீஸிற்கு கிளம்பினாள். இந்த பக்கம் ரத்தினமும் கற்பகமும் தாலிக்காக தங்கம் கொடுக்க புறப்பட்டு சில மணி நேரமாகிவிட்டது. வீடு ஒரு விதமாக வெறிச்சோடியது போல் இருந்தது. சித்ரா மட்டும் தனியாக சமையலறையில் வேலை பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் மனசு முழுக்க பிரபுவின் நேற்றிரவு பேச்சில்தான் பூரித்து கொண்டிருந்தது. அவள் புன்னகையோடு பாத்திரம் துலக்கும் போது திடீரென்று ரத்தினத்தின் அலைபேசி நடுங்கியது. சித்ரா அருகில் வந்து பார்த்தாள். அது பிரபுவின் கால். அந்த பெயரை பார்த்தவுடன் சித்ராவின் இதயம் ஒரு துள்ளல் போட்டது. என்ன இந்த நேரத்துல கூப்பிடுறாரு என்று சிந்தித்தாள். ஹலோ, அவள் மெதுவாகச் சொன்னாள். அவன் ஏதோ சொல்லவிருக்கும் முன்பே பிரபுவின் குரல் கொஞ்சம் மாறி கேட்டது. சித்ரா, நீயா? போனை மாமா வீட்லயே வச்சுட்டு வந்துட்டாரா? நான் மாமாவுக்குள்ள ஃபோன் பண்ணினேன் என்றான் பிரபு. ஆமாங்க, என்னாச்சு? ஏதாச்சும் முக்கியமான விஷயமா என்று சித்ரா பதற்றமடைந்தாள். அம்மா அப்பா தாலி செய்ய தங்கம் கொடுக்க வந்தாங்களே, நீங்க அவங்கள பார்க்கலையா என்று சித்ரா கேட்க, ஒரு நிமிஷம் இரு சித்ரா, பதறாத, நானும் இங்கே தான் இருக்கேன், மாமா இன்னும் வரல, அதனால தான் ஃபோன் பண்ணினேன் என்று பிரபு சொல்ல, அப்படியா, இப்போதான் அம்மாவும் அப்பாவும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கிளம்பினாங்க, அவங்க இன்னும் வந்துட்டு தான் இருக்காங்க போல என்றாள் சித்ரா. அப்படியா, அப்போ நீ வீட்டில் தனியாவா இருக்க? இது தெரிஞ்சிருந்தா அவங்களையே தாலிக்கும் தங்க கொடுக்க சொல்லிட்டு நான் உன்னைய பார்க்க வீட்டுக்கு வந்திருப்பேனே என்றான் அவன். சித்ராவிற்கு அவனது வார்த்தையை கேட்டதும் காது முதல் நெஞ்சு வரை சூடாகி போனது. சித்ரா நெளிந்தாள். அவள் மனது இப்போது சந்தோஷமாக இருக்க வேண்டுமா, இல்லை வெட்கத்தால் நாணணுமா என்று அவளுக்கு புரியவில்லை. அவள் மனதும் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. அதுக்குள்ளேயே என்ன அவசரம்? நீங்க ஏன் வீட்டுக்கு வரணும்? இதெல்லாம் ரொம்ப தப்புங்க. நீங்க ஏதேதோ பேசி என்னைய மயக்க பார்க்குறீங்க. நான் ஃபோனை வச்சிடுறேன்ப்பா, அம்மாவும் அப்பாவும் வந்துருவாங்க, நீங்க போன வேலையை கவனிங்க என்று சித்ரா சொல்ல, ஓ வாய்க்கு சக்கரை தான் போடணும் சித்ரா, இதோ அத்தை மாமாவும் வந்துட்டாங்க, நான் அவங்கள பார்க்குறேன், நாம அப்புறம் பேசுவோம் என்று சொல்லிவிட்டு பிரபு போனை வைத்து விட்டான். லஞ்ச் நேரத்திற்கு பிறகு குழலி மரத்தடியில் தனியாக புத்தகத்தை ஓதிக்கொண்டிருந்தாள். விஜய் தொலைவில் இருந்து பார்த்து கொண்டே இருந்தான். அவளை பார்த்த கண்களை அவனால் நிறுத்த முடியவில்லை. அவன் மெதுவாக வந்து அவளின் முன் நின்றான். குழலி, அவன் குரல் மெதுவாக கேட்டதும் அவள் இதயம் துள்ள ஆரம்பித்தது. அவள் மேலே நிமிர்ந்து பார்த்தவுடன் அவன் புன்னகை அவளது மூச்சையே நிறுத்தியது போல இருந்தது.
ஏன் இங்கே வந்தீங்க? ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க விஜய், கால் வலி எடுத்துக்க போகுது என்று அவள் சொல்ல சொல்ல அவன் அவளையே குறுகுருவென பார்த்து கொண்டிருந்தான். ஏன் இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க என்று அவள் மெதுவாக கேட்டாள். உன்னைய பார்க்காம என்னால் இப்போ சுவாசிக்க முடியல குழலி. நம்ம ரெண்டு பேரும் இப்போ சந்திச்சு பேசுகிற நேரம் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. இந்த எக்ஸாம் வரைக்கும் தான் நான் வருவேன். அதுக்கப்புறம் உன்னை என்னால் பார்க்க முடியாதுல்ல. அதனால் இருக்கிற வரைக்கும் நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு நினைக்கிறேன் என்றான் அவன். குழலி வெட்கத்தோடு, இப்போ தனியாக எங்கே போகிறது என்று கேட்டாள். விஜய் கையை நீட்டி, நீ எங்கே சொன்னாலும் நான் வரேன், எனக்கு உன் கூட பேசணும், அது மட்டும்தான் ஆசை என்றான் அவன். அந்த வார்த்தையை கேட்டதும் அவளது இதயம் நடுங்கியது. விஜய், இப்படி ரொம்ப நெருக்கமா பேசாதீங்க, என்னால தாங்கிக்க முடியல என்று குழலி குரலை தாழ்த்தினாள். அதைத்தான் நான் விரும்புறேன். நீ தாங்க முடியாதபடி நான் உன்னைய காதலிக்கணும். நேற்று உன்கிட்ட சொன்னேன்ல குழலி, உன்னைய இழந்தா என் உயிரையே இழந்த மாதிரின்னு, அது என் மனசுல இருந்து தான் சொன்னேன் குழலி என்று அவன் சொல்ல, அதன் பிறகு குழலிக்கு அவன் கண்களை நேராக பார்ப்பதற்கு தைரியம் இல்லாமல் அவளின் கண்கள் ஈரமானது. இப்படி இருவரும் பேசிக்கொண்டிருந்த போது திடீரென்று யாரோ அந்த பக்கம் வந்தனர். விஜய், நீங்க போங்குங்க, யாராவது பார்த்தா பிரச்சனையாகிடும் என்று குழலி பயத்தோடு சொன்னாள். விஜய் அவளது கையை இறுக்கி பிடித்து, எத்தனை பேர் வந்தாலும் நான் உன்னைய கைவிட மாட்டேன் என்று சத்தமில்லாமல் சொன்னான். அவள் இதயம் உடம்பை விட்டே போவது போலானது. குழலியின் முகம் வெட்கத்தில் சிவந்தது. அப்போ நீங்க இங்கேயே இருங்க, நான் போறேன்பா என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து ஓடிவிட்டாள் அவள். இந்த பக்கம் தாலிக்கு தங்கம் கொடுத்துவிட்டு அங்கிருந்து கற்பகமும் ரத்தினமும் கிளம்பினார்கள். சரி மாப்பிள்ள, வந்த விஷயம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு, நீங்க கிளம்புங்க மாப்பிள்ள என்றார் அவர். வாங்க மாமா, ஏதாவது சாப்பிட்டு போகலாம் என்றான் பிரபு. இல்ல மாப்பிள்ள, நாங்க இப்படியே கிளம்புறோம், நாள் ரொம்ப கம்மியா இருக்கு, வேலு வரேன்னு சொல்லியிருக்கான், அதுக்குள்ளேயே என்னால முடிஞ்ச வேலையே பார்த்து வச்சிடுறேன். பக்கத்துல தான் என் தங்கச்சி வீடு இருக்கு, நாங்க அங்க போய் பத்திரிக்கை வச்சுட்டு ஒரு வழியா கிளம்பிடுறோம், அப்புறம் நேரம் பத்தாது, நாங்க இப்ப கிளம்புறோம் என்று சொல்லிவிட்டு ரத்தினமும் கற்பகமும் அங்கிருந்து வள்ளியின் வீட்டிற்கு பத்திரிகை வைக்க சென்றார்கள். அவர்களை வழி அனுப்பி வைத்துவிட்டு பிரபுவும் அங்கிருந்து சந்தோஷமாக சென்று விட்டான். ஒரு வழியாக மாலை பொழுதை எட்டியது. குழலி கல்லூரியிலிருந்து வீட்டிற்கு வந்தாள். அங்கே அவள் அக்கா சித்ரா மட்டும் வீட்டில் தனியாக இருந்தாள். என்னக்கா நீ மட்டும் இருக்க, எங்க அம்மா அப்பா ரெண்டு பேரையும் காணோம் என்று குழலி கேட்க, அவங்க தாலிக்கு தங்கம் கொடுக்க போறேன்னு காலையில கிளம்புனாங்கடி, இன்னும் வீட்டுக்கு வரல. அதான் அவருக்கு ஃபோன் பண்ணி என்னாச்சுன்னு கேட்டேன். இப்போதான் அந்த வேலையை முடிஞ்சுதான், அதுக்கப்புறம் அத்தை வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க போயிட்டாங்கன்னு அவர் தான் சொன்னார்டி. சரி நீ முகம் கழுவிட்டு வா, உனக்கு நான் காஃபி போட்டு தரேன் என்றாள் சித்ரா.
அதெல்லாம் வேண்டாக்கா, நானே போட்டுக்கிறேன். பாவனி காலையிலேருந்து நிறைய வேலை பார்த்துருப்ப என்று குழலி சொல்ல, முன்னாடி தான் குழலி நீ எனக்கு உதவியாக வேலை பார்த்தா பரவாயில்லைன்னு தோணும். இப்போ எல்லாம் இருக்கிற வரைக்கும் உனக்கு வேலை செய்யணும்னு தோணுது. எத்தனை நாளைக்கு நான் உனக்கு காஃபி போட்டு கொடுக்க போகிறேன்? இன்னும் கொஞ்ச நாளைக்கு தானே, அதுக்கப்புறம் நீயே கேட்டாலும் போட்டு கொடுக்கறதுக்கு நான் இங்கே இருக்க மாட்டேல்ல என்றாள் சித்ரா. அக்காவின் வார்த்தைகள் குழலியின் மனதிற்குள் ஒரு சிறிய வலியை ஏற்படுத்தியது. ஏங்க அப்படி பேசுகிற? நீ எங்கே இருந்தாலும் சந்தோஷமா இருக்கா, இதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாத, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். சரி நீயே காஃபி போட்டு கொடு என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டாள் குழலி. இந்த பக்கம் மேனகா பாட்டியிடம் பேசிய விஷயத்தை வேலுவிடம் சொல்வதற்காக ஆபீஸ் முடிந்து வெளியே வந்ததும் வேலுவிற்கு ஃபோன் செய்தாள். ஃபோன் வந்த ஒரு ரிங்கில் வேலு ஃபோனை எடுத்தான். என்னடி வீட்டில் சொல்லிட்டியா? பாட்டி ஓகே சொல்லிட்டாங்களா என்று பதட்டமாக கேட்டான் அவன். ஏண்டா இவ்வளவு அவசரம்? பார்க்குக்கு வா, நான் இங்கே உனக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் என்றாள் மேனகா. இதோ இப்பவே வரேன் என்று சொல்லிவிட்டு வேலு வண்டியை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். என்னாச்சுடி சொல்லு ப்ளீஸ், உன்னை அனுப்ப சம்மதிப்பாங்கல்ல என்று மறுபடியும் வேலு கேட்க மேனகா கண்ணீர் கசிந்து சிரித்தாள். பாட்டி சம்மதிச்சிட்டாங்கடா என்றாள். வேலு அதே இடத்தில் மேனகாவின் வார்த்தைகளில் உற்சாகம் அடைந்தான். ரொம்ப சந்தோஷம், பாட்டிய வாழ்க்கையை காப்பாத்திட்டாங்க. அப்போ நாளைக்கு நம்ம ஊருக்கு போயிடலாம். சித்ரா கல்யாணம் முடிஞ்ச உடனே நம்ம கல்யாணத்துக்கான எல்லா விஷயத்தையும் ஆரம்பிக்கணும் என்றான் வேலு. மேனகாவின் முகம் சிவந்தது. இப்போ நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் என்று கண்ணீர் வடித்தாள். வேலு, ஊருக்கு போறதுக்கு முன்னாடி பாட்டி உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க என்றாள் மேனகா. மேனகாவின் கண்ணீரை கண்ட வேலுவின் மனசு உருகி போனது. கண்டிப்பா நான் வந்து அவங்கள பார்க்குறேன் என்றான் அவன். இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுத்து கொண்டே இருங்கள். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க.